Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம பேக்கை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். என்ன இருக்கு, என் பேக்கை பத்தியே என்னால தெரிஞ்சுக்க முடியல, பேக்கை பத்தியா அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. பட் அந்த பேக்லயே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பேக் எப்படி உருவாகி இருக்கும், மனிதனுக்கு எப்படி பேக்கை உருவாக்கணும்னு தோணி இருக்கும், இதெல்லாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? தோணலன்றதுக்காக தான் தோண்டி நான் எடுத்து வந்திருக்கேன். இந்த பேக்ன்ற விஷயத்த முன்னாடி எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அனிமல்ஸோடைய ஸ்கின் எல்லாத்தையும் அவங்க ஆடைகளாக பயன்படுத்தினாங்களே, அதே டைம்ல அதை பேக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு நாலு பக்கம் மடிச்சு உள்ள ஏதாவது பொருட்களை வச்சு எடுத்துட்டு போறது, அப்போ அது பேக்குன்ற கணக்குல தானே வரும். அதெல்லாம் தான் பேக்கோடைய அடிப்படையாக இருந்திருக்கும். அதெல்லாத்த வச்சு தான் பேக்கை லேட்டரானா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பேக் அப்படின்ற ஒரு விஷயத்த உருவாக்குன அந்த கான்செப்டே கேட்க ரொம்ப வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். தண்ணி, உணவு, இல்லைன்னா பழங்கள், இதெல்லாத்தையுமே கொண்டு போகிறதுக்காக, கேரி பண்றதுக்காக தான் முதல் முதல்ல பேக்ன்ற விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. பட் இந்த இறைச்சி அப்படின்றது இல்லாம இலைகளை வச்சு அதோடைய கொடி தாவரங்களை வச்சு கூட பேக்கெல்லாம் தயாரிச்சிருக்கிறதா சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது அதுதான் முதல் bags அப்படின்னு கூட சொல்ல முடியும். உலகத்திலேயே ரொம்ப பழமையான பேக் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஓவன் ரீட் மேட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதால உருவாக்கப்பட்ட இந்த பேக் தான் ரெட் கலர்ல இருக்கும். ஈராக்ல கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் வருஷத்துக்கும் பழமையான ஒரு பேக்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேப்பர் பேக்கை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா லூத்தர் குரோவெல் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த என்வலப் கவர்லாம் இருக்கும் இல்லையா, அதுல இன்ஸ்பயர் ஆகி பேப்பர் கவரை கண்டுபிடிச்சதா சொன்னாங்க. ஸோ அதுவுமே பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது கேரி பண்ணி வச்சுக்கிற மாதிரி என்வலப் மாதிரியே ஒரு ஃப்ளேவரில் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. பட் அவருடைய தாட் ப்ராசஸ் செயல்படுறதுக்கான காரணமே என்வலப் தான். டென் காஸ்டிவ் துலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் தான் நைன்டீன் ஃபிஃப்டி நைன்ல ஒரு பிளாஸ்டிக் பேக்கை கண்டுபிடிச்சிருக்காரு. அதுதான் ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ண பிளாஸ்டிக் பேக் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இவர் எங்க ஒர்க் பண்ணார்? ஸ்வீடிஷ்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனில அந்த டைம்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அது பேர் செல்ஃப் அண்ட் ஏபி. ஹெர்மிஸ் பர்கின் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேக் தான் வேர்ல்டுலயே பயங்கர காஸ்ட்லியஸ்டான பேக்கா சோல்ட் ஆயிருக்கு டூ தௌசண்ட் செவன்டீன்ல. எவ்வளோனா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் டாலர்ஸ்க்கு சேல் பண்ணிருக்காங்க. இதுதான் வேர்ல்ட்லயே ரொம்ப காஸ்ட்லியஸா சேல் பண்ணப்பட்ட ஒரு பேக்னு பார்க்கப்படுது. வேர்ல்டுலயே ரொம்ப பெரிய பேக் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரீயூசபிள் பேக்கா ரொம்ப பெரிய பேக்கா வேர்ல்டுலயே இன்வெர்ட் பண்ணது டூ தௌசண்ட் செவன்டீன்ல. அதாவது ஆஸ்திரேலியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழுல உருவாக்குன இந்த பேக் தான் உலகத்திலே ரொம்ப பெரிய பேக். இதோடைய அகலம் அண்ட் ஹைட்னு பார்த்தோம்னா அகலம் ஐம்பது அடி, ஹைட்டு நூறு அடி. எவ்வளவு பெருசா இருக்கு பார்த்தீங்களா? அப்போ உலகத்திலேயே ரொம்ப சின்ன பேக் எது? கின்சா டாங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாப்பனீஸ் கம்பெனி சின்ன பேக்கை கண்டுபிடிச்சாங்க. ஜீரோ பாயிண்ட் ஒன் ஒன்று and zero point five inch ஒன்று அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இது ரெண்டும் தான் உலகத்திலேயே ரொம்ப சின்ன பேக்காக பார்க்கப்படுது. சரி, எந்த ப்ராடக்டா இருந்தாலும் அதுக்கு கலெக்டர்ஸ்ன்னு தனியா இருப்பாங்கல்ல. அப்போ அதிகமா பேக்கை கலெக்ட் பண்ணிருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பார்பரா ஜான்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான். இந்த லேடி தான் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வகை வகையான bags எல்லாம் வச்சிருக்காங்க. ரிப்பீட்டடா இல்லாம ஒன் அண்ட் ஒன் செட் அப்படின்ற மாதிரி எடுத்தா கூட வகை வகையான பேக்குகளை வச்சிருக்கிறது இந்த பார்பரா ஜான்சன் தான் சொல்றாங்க. இந்த bags எல்லாம் வெறும் கேரி பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டை மட்டும் பார்க்காம ஃபேஷன் அண்ட் ஸ்டைல்லையுமே இதை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, ஃபேஷன் ஷோ, ரேம்ப் வாக் இது எல்லாத்துலயுமே ஃபேஷனோடு சேர்த்து அந்த பேக்கையும் கொடுப்பாங்க. வித் அதே கலர்லயோ அதுல இருக்க கான்ட்ராஸ்ட் கலர்லயோ எடுப்பா ஒரு மனிதனை காட்டணும் அப்படின்றதுக்காக. அவங்க லேடிஸா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹேண்ட் பேக்ஸ்ல என்னென்ன மாதிரியான பேக்ஸ்லாம் இருக்குமோ அதெல்லாம் கொடுக்க முடியும். அண்ட் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்நாள்ல மொத்தமா அந்த பேக் கூட தான் ஸ்பெண்ட் பண்றாங்க. பேக் பேக், ஸ்கூல் பேக் அப்படின்னு எப்படி வேணா அவங்க கூப்பிடுறாங்க. அதே மாதிரி ஆஃபீஸ்க்கு போகக்கூடிய மென்ஸ் அடல்ட் டைம்ல இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அவங்களும் ஒரு பேக்கை கேரி பண்றாங்க. அப்படிப்பட்ட வரிசையில நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு பேக் அது நம்மளுடைய ஃபேஷனா மட்டும் இல்லாம நம்ம கூடவே லைஃப் லாங் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பேக்கு நம்ம கொடுக்க தான் செய்யறோம். இந்த பேக்குகளுடைய வரிசை அணிவகுப்பு அப்படின்றது நிறைய இருக்க தான் செய்யுது. ஆனா நிறைய பேர் இதற்கான தப்பையும் செய்யறோம். ஒரு பேக்கு இவ்வளவுதான் கொள்ளளவு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதையும் தாண்டி அதை கொடுக்கும் போது அந்த பேக்கு டேமேஜ் ஆகுது. அடிக்கடி நம்ம பேக் மாற்ற வேண்டியதா வருதே அப்படின்னு யோசிக்கிறதையும் தாண்டி அந்த விஷயத்தை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்ப பரவாயில்ல, முன்னாடியில இந்த பேக்கோடைய ப்ரொடக்ஷனுக்காக நிறைய உயிரினங்கள் கொல்லப்பட்டுச்சு. இந்த லெதர்ல பேகு, இந்த லெதர்ல இருந்து பேக் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அந்த உயிரினங்கள்லாம் இப்ப கொல்லாம நிறைய விஷயங்கள் கெமிக்கல் ப்ராசஸின் மூலியமாவே பேக் எல்லாமே நம்ம குவாலிட்டியா ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய கம்பெனிகள் எடுத்த ஒரு சில டிசிஷன்னால தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டைலிஷான பேக் எல்லாம் எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்லாம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம பேக்ஸை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.